கலமம் வனத்தில் அண்ட கொலம மரத்தின் மீது காளி சக்தி என்ற பெயர் கொண்டு ரீங்காரமிட்டுலவும் ஒரு வண்டு. கலமம் வனத்தில் அண்ட கொலம மரத்தின் மீது காளி சக்தி என்ற பெயர் கொண்டு ரீங்காரமிட்டுலவும் ஒரு வண்டு. தழல் காலும் விழி நில வண்ண முலகத்து வாக்களெனும் கால்களாருடையதென கண்டு பழம் காணும் முனி ஒருரைத்தார் பண்டு. காலும் விழி நீல வண்ண முலகத்து வாக்களெனும் கால்களாருடையதென கண்டு மறை காணும் முனி ஒருரைத்தார் பண்டு. மேலுமாகி கீழுமாகி வெருள திசையுமாகி விண்ணும் மண்ணுமான சக்தி வெள்ளம் இந்த விந்தையெல்லாம் அங்க திசை கள்ளம். பழவேதமாயதன் முன்னுள்ள நாதமாய் விளங்கும் இந்த வீரசக்தி வெள்ளம் விழும் பள்ளம் ஆக வேண்டும் நித்தனென்ற நழையுள்ளம். அன்பு வடிவாகி நிற்பள் துன்பலாம் அவள் இழைப்பள் ஆக்க நீக்கம் யாவும் அவள் செய்கை. இதை ஆர்ந்துணர்ந்தவர்களுக்குண்டு ஈகை. அவள் ஆதியாய் அநாதியாய் அகண்டவறிவாவள் ஒன்றன் அறிவும் அவள் மேனியிலோர் செய்கை. அவள் ஆனந்தத்தின் எல்லையற்ற பொய்கை. இன்ப வடிவாகி நிற்பள் துன்பலாம் அவள் இழைப்பள் இவத இதெல்லாம் அவள் புரியும் மாயை. அவள் எது மற்றமை பொருளின் சாயை. ஏனில் எண்ணிய ஓம் சக்தி எனும் புண்ணிய முனிவர் நித்தும் எய்துவார் மெஞ்ஞானமெனும் தீயை எரித்து ஏற்றுவார் நானென்னும் இப்பொய் பேயை. ஏன்னா இடையில ரெண்டு இடத்துல.